Hi friends, welcome to my channel. நம்ம சேனல் இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, சூப்பரான ரவா உருண்டை லட்டு எப்படி செய்கிறதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோ உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் கிடைக்குங்க. இந்த ரவா உருண்டை லட்டு செய்கிறது ரொம்ப ஈஸிங்க. ஈஸியாக செஞ்சிடலாம். ரொம்ப குறைஞ்ச இன்க்ரீடியன்ஸ் வச்சு சூப்பராக செஞ்சிடலாங்க. ஒரு டைம் பார்த்தா போதுங்க, செய்ய தெரியாதவங்க கூட செஞ்சு முடிச்சிருவாங்க. இப்போ வானல் எடுத்துக்கலாங்க. நல்லா சிம்மில் வச்சுக்கலாம். இப்போ அது கூட 2 கப் அளவுக்கு வெள்ளை ரவை, வறுத்த ரவை எடுத்திருக்கேங்க. வறுத்த ரவையாகவே இருந்தாலும் கூட நம்ம ஒரு டைம் நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க. ஸ்டவ்வை நல்லா சிம்மில் வச்சுட்டு கைவிடாமல் நல்லா அந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கலாங்க. நம்ம கொஞ்சம் அசால்ட்டாக விட்டுட்டோம்னா ஒரு பக்கம் நல்லா கருகிரும். அதனால் கருக விடாமல் நல்லா அந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கலாங்க ரவையை. ஒரு சிலர் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, ரவை வறுக்கிறதுக்கு முன்னாடியே நம்ம நெய் விட்டு வறுத்துக்கலாம்னு சொல்லி நெய் விட்டு வறுப்பாங்க. எனக்கு நெய் நான் வந்து ஸ்கிப் பண்ணிட்டேன். உங்களுக்கு நெய் வேணும்னா நீங்கள் நெய் சேர்த்துக்கோங்க. நெய் சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ ரவை எடுத்த அதே கப்லேயே 1 கப் அளவுக்கு வெள்ளை சர்க்கரை எடுத்திருக்கேங்க. இந்த அளவு நமக்கு ஸ்வீட் வந்து கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு கூட குறைய வேணுன்னா பார்த்து சேர்த்துக்கோங்க. ஒரு 2 ஏலக்காய் சேர்த்துக்கலாம். இப்போ இதெல்லாத்தையும் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. இப்போ ரவையெல்லாம் வறுத்த ரவையோடு இந்த சர்க்கரையை நம்ம சேர்த்துக்கலாங்க. சர்க்கரையை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். எல்லா பக்கமும் அந்த சீனி வந்து கலக்கிற மாதிரி கலந்து விட்டுடலாங்க. அங்கங்கே கொஞ்சம் கட்டி பிடிக்கிற மாதிரி இருக்கும். நல்லா அமுத்தி நம்ம கலந்தோம்னா அந்த கட்டியெல்லாம் உடஞ்சிரும். நல்லா அந்த மாதிரி ஃபுல்லாக கலந்து விட்டுடலாங்க. நமக்கு ரவையும் சர்க்கரையும் தனித்தனியாக தெரிகிற மாதிரி இருக்கு இல்லைங்களா, அந்த மாதிரி தெரியாமல் நல்லா அந்த மாதிரி ஒரு சேர வர மாதிரி கலந்து விட்டுருங்க. நல்லா இந்த மாதிரி அமுக்கி கலந்திங்கன்னா அந்த கட்டி மாதிரி இருக்கிறதெல்லாம் உடஞ்சிரும். அவ்வளோதாங்க. நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுட்டோம். இப்போ இது கூட வந்து 1 டம்ளர் காய்ச்சின பசும்பால் வந்து எடுத்திருக்கேங்க. அப்படி இல்லைன்னா பாக்கெட் பால் கூட எடுத்துக்கோங்க. கரெக்டாக சின்ன டம்ளரில் 1 டம்ளர் அளவுக்கு பால் எடுத்துட்டோம்னா கரெக்டாக அந்த ஈரப்பதம் நமக்கு இருக்குங்க. இப்போ இந்த எல்லா பக்கமும் நமக்கு உருண்டை பிடிக்கிற மாதிரி ஈரம் வந்து நல்லா ஸ்ப்ரெட் ஆகணும். நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுருங்க. எல்லா பக்கமும் அந்த ஈரப்பதம் வர மாதிரி நல்லா கலந்து விட்டுருங்க. அப்போ தான் உருண்டை பிடிக்கிறதுக்கு நமக்கு ஈஸியாக இருக்கும். இப்படி ஃபுல்லாக நம்ம கலந்து விட்டுட்டோம் பார்த்திங்கன்னா எல்லா பக்கமும் நல்லா நமக்கு ஈரமாக இருக்குது. உருண்டை பிடிக்கும் நமக்கு நல்லா கரெக்டாக இருக்குங்க. இப்போ நம்ம ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம்.
கொஞ்சம் லைட்டாக சூடு இருக்கிற மாதிரியே நம்ம உருண்டை பிடிச்சிக்கலாங்க. அப்போ தான் நல்லா உருண்டை நல்லா நமக்கு பிடிக்க வரும். இந்த அளவுக்கு எடுத்துகிட்டு நல்லா உருண்டை பிடிச்சி எடுத்துக்கலாங்க. உங்களுக்கு என்ன மாதிரி சைஸ் வேணுமோ அந்த மாதிரி சைஸ் உருண்டை பிடிச்சி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், அழகாக நம்ம ரவா லட்டு உருண்டை பிடிச்சி எடுத்துட்டோம். இப்போ நம்ம நெய்யில் வறுத்த முந்திரியை இது மேலே நம்ம வச்சுக்கலாம். இதே மாதிரி நம்ம எல்லா ரவையும் உருண்டை பிடிச்சி எடுத்து வச்சுக்கலாங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்பவும் சூப்பராக சிம்பிளாக ஒரு சூப்பரான ரவா லட்டு எப்படி செய்யுது நாங்கள் பார்த்தோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.